ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு எங்களோட ஹாலிடேயோட இரண்டாவது நாள். இப்போ தான் மார்னிங் எழும்பி டீ குடிச்சு கொண்டிருக்கிறோம். மார்னிங் சாப்பாட்டுக்கு பனஸ் இருந்தது, ஸோ அதையும் சாப்பிட்டு டீயும் குடிச்சு கொண்டிருக்கிறோம். இங்கால நல்ல வியூ உண்டு ஹோட்டலில் இருந்து. மரங்களுக்குள்ளால இந்த பீச் பார்க்குறது நல்லா இருக்கு இங்கேருந்து பார்க்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் இப்போ விடிய வந்து மார்னிங் 8:30 ஆகுது. நிறைய பேர் வாக்கிங் போய் கொண்டிருக்கிறாங்க. கூடுதலாக அதில் ஹோட்டல்லாம் நிறைய இருக்குது. கூடுதலாக ஹோட்டலில் இருக்கிறார்கள், மார்னிங் வாக் போகிறாங்க போல இருக்குது. வீடு மங்காள் இருக்குது. இது வந்து அந்த பெரிய கடல் அப்படியே இடத்துக்கு வேற இல்லை, மணல் மாதிரி ஒரு இடம் அப்படியே பிரிஞ்சு போகுது. இது ஒரு சைட்டில் ஆறு மாதிரி அப்படியே கடலில் இருந்த ஒரு சைட்டாக வந்திருக்கிறதால அலை அவ்வளோ அடிக்கல. இந்த சைட் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு இங்கேருந்து. பட் அதில் போய் குளிக்கிறதுக்கு நல்லா இருக்குது. அலையே பெருசாக இல்லாதபடியாக நல்லா இருக்கும் அதில் குளிக்க. ஆனால் எங்களோட ஹோட்டல் கிச்சன், அதில் ஒரு சின்ன ஃப்ரிட்ஜ் ஒன்று வந்துருக்குறாங்க. மற்ற இங்கால சின்ன கபர்ட். அந்த ரைஸ் குக்கர் சைஸை பாருங்கள். சின்ன ஒரு ரைஸ் குக்கர் ஒன்று வச்சிருக்கிறாங்க. இதுக்குள்ள கத்தியல் ஸ்பூனுகள் இருக்குது. வெளியில் வந்தால் சின்ன ஒரு பால்கனி உண்டு. நாங்கள் ஹோட்டலை செக் அவுட் பண்ணிவிட்டு கலோன்றான்னு சொல்லி இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இதில் ஒரு பீச் ஒன்று இருக்குது. அங்கால பெரிய கடல் இருக்குது. இங்கால ஒரு சின்ன ஆறு மாதிரி கடல் தண்ணி தான். ஆனால் ஒரு சைட்டாக இருக்கிறபடியே இங்கால அலை ஒன்றும் இல்லை. மக்கள் அங்கால குளிக்கிறாங்க அங்கால பீச்சில். அது பெரிய பீச் போல் இருக்குது. இப்போ பீச்சுக்கு சைட்டால் நடந்து போகிறோம். அங்கால பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளை விளையாடுறதுக்கு பிளே கிரவுண்டெல்லாம் இருக்குது பீச் ரோட்டில். இது சும்மா சைட்டால் நடந்து போகிறதுக்கு கட்டியிருக்கிறாங்க, நல்லாயிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பீச் உண்டு இங்கால. அலை ஒன்றும் இல்லை. சின்ன பிள்ளை விளையாடுறதுக்கு நல்ல இடம் இது. இதில் அலை ஒன்றுமே அடிக்கல. மற்ற தாழ்பாவும் அவ்வளோ இல்லை போல இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல இடம் இது குளிக்க. இந்த பக்கம் பீச்சுக்கு பக்கத்துலேயே நடக்கிறக்குன்னு சொல்லி ஒரு பாத்தை அடித்து வச்சிருக்கிறாங்க. கப்பல் அவ்வளோ சாமானோட நிற்க. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய பீச். இதில் ஃபோட்டோ ஷூட் நடக்குது. பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து போக அப்படியே போய்க்கொண்டே இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா பீச்சுக்கிட்ட கொஞ்சம் பூ பூத்துருக்கு. இதை பார்த்தா கார்த்திகை பூ மாதிரி இருக்குது. கார்த்திகை பூ தானா இல்லாட்டி வேறு எதுமானு தெரியல. அதுக்கும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஒரு பீச்சுக்கு பக்கத்தில் நிறைய இருக்குது. அங்கே அங்காலெல்லாம் இங்கே வந்திருக்கிறவன்டா ஜிஞ்சர் ஃபேக்ட்ரி என்னடாக்கு cafe shopping free entry open 7 days. அப்போ என்ன நடக்கண்ட அப்படி உள்ள வாட்ச் ஃபார் ட்ரெயின்ஸ். ட்ரெயின் எதுவும் இருக்குது போல.
இந்த இடத்துல வந்து ஹைலைட்டுன்னு சொன்னால் இதை தான் சொல்லலாம். ரெயின்போ கலரில் வந்து கொடையை மேலே ஃபுல்லாக தொங்க விட்டுருக்குறாங்க. அதுக்கு கீழே இந்த கலர்களை பார்த்து கொண்டு நடந்து போக நல்லா இருக்குது. இந்த மாதிரி 2-3 இடத்துல இப்படி செய்து வச்சுருக்கிறாங்க. கீழே ரெண்டு ஃபோட்டோ எடுக்கவும் வீடியோ எடுக்கவும் நல்லா இருக்குது. இந்த கலர் கலராக இருக்கிறது. இந்த இடத்துலையே சின்ன கார்டன் மாதிரிலாம் செட்டப் பண்ணி நடக்கிறதுக்கான இடங்களெல்லாம் இருக்குது. அதோட சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. அதெல்லாம் கூடுதலாக மெயினாக சின்ன ஆட்களுக்கு தான் இந்த இடம். இதுக்குள்ளேயே சின்ன ஒரு ட்ரெயின் ரைடு ஒன்று இருக்குது.
நல்லா இருப்போம்.
ஸோ நாங்கள் அதில் ஒரு ரைடு ஒன்று போனோம். அது வந்து இந்த இடத்த அப்படியே சும்மா சுற்றி காட்டிச்சு. பெருசாக அதில் பார்க்குற ஒன்றும் இல்லை. இது மெயின்லி சின்ன ஆட்களுக்கு ஒரு ஃபன் ரைடு ஒன்று, அவ்வளோதான்.
ட்ரெயின் இந்த வழி பக்கம்
இங்கே வந்து சின்ன ஒரு ஷாப் ஒன்று இருக்குது. இதில் வந்து எல்லாமே ஜிஞ்சரோட சம்மந்தப்பட்ட ஐட்டம் தான்.
ஜென்ஸ் பிக்கெட்
ஜிஞ்சர் வச்சு மேட் பண்ண ஐட்டமாக இருக்கும், இல்லாட்டி ஜிஞ்சர் ஃப்ளேவரோட இருக்கிற ஐட்டம் அப்படி தான் இதில் எல்லாம் இருக்குது.
இதை எடுத்துருவோம். பிஸ்கெட், ஜிஞ்சர் பிஸ்கெட் நடக்கு. இல்லைங்கடா ஜிஞ்சி பியர் வாங்குவோம். மேலே ஜிஞ்சர் பியர் அண்ட் லைம், அது ஆல்கஹாலிக்னு கொடுங்க. இது நான் ஆல்கஹாலிக். வேறு என்னது?
Ginger beer non alcohol.
Right, என்ன வாங்கினாங்களா? ஒரு 2 ஜிஞ்சர் பியரும் ஒரு பிஸ்கெட்டும். நான் அந்த ஜிஞ்சர் பியர் வச்சு குடிங்க பாப்போம். ஜிஞ்சர் பியரை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்கு.
நாங்கள் அந்த ஜிஞ்சர் ஃபேக்ட்ரி பார்த்துட்டு எங்களோட அடுத்த இடத்த நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். போகிற வழியில் பசிக்க வலிக்கிட்டுது. ஸோ மேக்டொனால்ட்ஸில் சாப்பிட்டு போவோம்ட்டு அங்கே ஸ்டாப் பண்ணியிருக்கிறோம்.
பர்கரும் சிப்ஸும் எடுத்திருக்கு. அண்ட் அவருக்கு ஆல்ரெடி நிறைய ட்ரிங்க்ஸ் குடிச்சாச்சு. ஸோ ஜஸ்ட் பர்கரும் சிப்ஸும் எடுத்துருக்குறோம்.
இதில் ஒரு பிக் மேக்கும் ஒரு குவார்ட்டர் பவுண்டரும் எடுத்துருக்கு. இது வந்து குவார்ட்டர் பவுண்டர். உள்ள பட்டியும் சீஸும் அனியன் கொஞ்சம் அதோட கொஞ்சம் சோஸும் போட்டு வச்சுருக்குறாங்க. அது பிக் மேக், கொஞ்சம் பெரிய பர்கர். இதில் ரெண்டு பேட்டி உள்ள சீஸ் வச்சு லெக்டஸ் சோஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. இது நல்லா இருக்குது. கொஞ்சம் கடிக்கிறதான் கஷ்டம், நல்லா ஆண்டு கடிக்கணும் வேண்டாம். அப்போ கொஞ்சம் பெரிய பர்கர் இது. நேற்று வேறு சாப்பாடு, இன்றைக்கு பர்கர் சாப்பிட கொஞ்சம் நல்லா இருக்குது.
மெக்டொனால்ட்ஸில் சாப்பிட்டு பக்கத்தில் நூசான்னு சொல்லி ஒரு ஃபேமஸ் டூரிஸ்ட் ஏரியா ஒன்று இருக்குது. ஸோ அதை பார்ப்போம்னு தான் நான் போனோம். அதுவும் பீச்சுகளோடு சேர்ந்த ஒரு ஏரியா தான். போன இடத்துல பார்க்கிங் கிடைக்கல. ஸோ இதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லி நாங்கள் அடுத்த இடத்துக்கு போயிட்டோம். இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு போவோம்னு சொல்லி தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம்.
Noosa National Park, Noosa Hill Walk.
இது ஒரு நேஷனல் பார்க் உண்டு. அதுக்குள்ளே நிறைய தூரம் நடந்து இப்படி சுற்றி பார்க்குறதுக்கு இடங்கள் இருக்குது. நிறைய பேரை பார்த்தீங்கன்னா அவங்கள ஒரு ஃபிட்னஸுக்காக அதுக்குள்ளால நிறைய தூரம் போய் நடந்து வராங்க.
எப்படி இருக்கு அந்த பீச்?
மேலே நின்று இந்த வியூஸை பார்க்க, கடல் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இன்னும் மேலே போனால் இன்னும் நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன் உயரத்துலேருந்து பார்க்க. ஈவினிங் டைமில் அந்த சூரியன் மறையிற அந்த வெளிச்சத்தோட இந்த கடலை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது இதுலேருந்து.
இறங்கல நீர் ஆளை இறங்கி போயிட்டு
ஸோ இது லாங் வாக்குன்றதால நாங்கள் ஃபுல்லாக நடக்கல, சுமார் கொஞ்சம் தூரம் போயிட்டு அந்த வியூஸை பார்த்துட்டு திரும்பி வந்துட்டோம்.
அந்த சிட்டியே தெரியுது அங்க. நல்லா இருக்கு என்ன, நல்லா இருக்குண்ணே.
பக்கத்தில் ஒரு லுக் அவுட் ஒன்று இருந்தது. ஸோ அதை பார்க்கத்தான் அந்த இடத்துக்கு வந்து நாங்கள். இங்கேருந்து பார்க்க நல்லா இருக்குது. வீடுகளெல்லாம் தெரியுது, கடலும் தெரியுது, நல்லா இருக்குது இதுலேருந்து பார்க்க.
பீச்சம் கிடக்கு, பீச்சு வேறங்க கிடக்கு.
ம்.
இந்த ரிவர், அந்த ஒரு ரிவருக்கு இடையில வீடு.
இப்போ நாங்கள் எல்லாம் பார்த்து முடிஞ்சு திருப்பி வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். இங்கேருந்து ஒரு 1.5 மணி நேரம் ட்ரைவ் பண்ணி வீட்டை போகணும். ஈவினிங் டைம்ன்றதால நல்லா இருக்குது ட்ரைவ் பண்ண. இப்போ அதோட டிராஃபிக்கும் அவ்வளவு இல்லை. ஸோ அப்படியே பாட்டை கேட்டுக்கொண்டு வீட்டை போய் கொண்டிருக்கிறோம்.
மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.